வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அழகான கோலத்தை பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோலம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணணும், சரிங்களா? நீங்களும் போடலாம் ஈஸியாக இந்த இந்த கோலத்தை. எல்லாமே கஷ்டம் நினச்சா கஷ்டம்தான், ஈஸி நினச்சா ஈஸி தான், சரிங்களா? வாங்க, இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் போடுற கோலம் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Thank you sister. ஏதோ நம்மளையும் மதித்து ஒரு ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Okay, thank you. வாங்க, நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்டோரி, குட்டி ஸ்டோரி நம்ம கேட்டுகிட்டே நீங்கள் வந்து என்னோடய கோலத்தை வந்து ரசிச்சுட்டே பார்த்துட்ருங்க, சரிங்களா? நம்பிக்கையை உடைத்த நண்பர்கள், அதை பற்றி தான் ஒரு குட்டி ஸ்டோரி, சரிங்களா? வாங்க போகலாம் உள்ள. அவள் வாழ்க்கையில் எல்லாமே அந்த ஒரே நண்பர் தான். சிரிப்பும் அழுகையும் ரகசியங்களையும் எல்லாமே அவளோடு மட்டும்தான் சொல்லுவாள். நான் இருக்கேன்னு சொன்ன வார்த்தைகள் அவளுக்கு பெரிய பலம் தந்தது. கஷ்டம் வந்தப்போ குடும்பமே புரிஞ்சுக்காத நேரத்தில் நீ தனியாக இல்லைன்னு சொல்லி அவளை கைப்பிடித்து அவள்தான் நான் இருக்கேன் அப்படி என்று ஒரு நம்பிக்கை கொடுத்தவள் அவள் மட்டும்தான். அதனால் அவள் எப்பொழுதுமே அவளுக்கு தனி மரியாதை, பாசமும் அவள் மேல் அதிக அன்போடும் இருப்பாள். அவள் மேலே முழு நம்பிக்கையும் வைக்க தொடங்கி தொடங்கியிருக்காள். கண்மூடித்தனமான நம்பிக்கையும் பாசத்தையும் வைத்திருந்தாள். ஆனால் காலம் மாறி போச்சு. அவள் சொன்ன ரகசியங்கள், அவள் நம்பிக்கையோடு பகிர்ந்த கண்ணீர் கதைகள், அதே விஷயங்கள் எல்லாம் மற்றவர்களோட சிரிப்பு க சிரிப்புக்கான விஷயமாக மாறியது. முன்னாடி நீ சரின்னு சொன்னவ பின்னாடி அவ இப்படிதான்னு பேசினா. அவளை காப்பாற்ற வேண்டிய நண்பனே அவளை உடைக்க காரணமாக ஆனான். அவளுக்கு அதிக வலியை கொடுத்தது ஏமாற்றம் இல்லை, நம்பிக்கை துரோகம். ஏனென்றால் எதிரிடமிருந்து வர காயம் வலிக்கலாம், ஆனால் நண்பர்களிடமிருந்து வர காயம் மனசுக்குள் ஆழமாக இறங்கி நீண்ட நாட்கள் பேசாமல் இருக்க வைக்கும். அன்றைக்கு அவள் அழுதாள். ஆனால் அதுக்கப்புறம் அவள் மாறினாள். இப்பொழுது அவள் குறைய பேசுகிறாள், அதிகமாக கவனிக்கிறாள். எல்லாரையும் நண்பனாக்க மாட்டாள். ஆனால் உண்மையாக ஒருத்தவங்க முழுசாக நம்பிட்டாங்கன்னா அவளுக்கு உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டாள். இதுதான் அவளோட கேரக்டர். இதை புரிஞ்சுக்கிட்ட அவளையே இப்படி பண்ணுவான்னு பண்ண உடனே அவளால் தாங்கிக்க முடியலை. அவள் கற்றுக்கொண்ட பாடம் ஒன்று தான், நண்பன் என்ற பெயரில் எல்லோரும் நம்பிக்கைக்கு தகுதி இல்லை. முடிவாக வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டான்னா, நம்ம ரொம்ப முழுசாக நம்பின ஒரு ஃப்ரெண்டு நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற ஒரு கஷ்டத்தில் இருந்து அவள் வந்து புரிஞ்சுக்கிட்ட பாடம் என்னென்னா, யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்ட்டு புரிய வச்சுட்டாங்க அப்படி சொல்கிறேன். இது வந்து ஏன் இந்த ஸ்டோரி சொன்னேன் அப்படின்னு டவுட் வரும் சில பேருக்கு. மேபி இருக்கலாம், நான் கூட பாதிக்கப்பட்டிருக்கலாம், அதனால கூட இந்த ஸ்டோரி சொல்கிறேன்னா என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு இடத்துல இந்த ஸ்டோரி படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் டச் ஆச்சு, அதனால் பிடிச்சது நான் சொன்னேன். வேறு எந்த ஒரு பெருசாக காரணம்லாம் கிடையாது. இதுக்கப்புறம் நிறைய ஸ்டோரி வரும். நம்மளோட கோலம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா ஹைப்புன்னு கொடுத்துக்கோங்க. எவ்வளோ பாயிண்ட் கொடுக்குறீங்களோ கொடுங்க, ஓகேவா? அது ஒன் வீக் மட்டும்தான் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. ஒருவேளை உங்கள் உங்களுக்கு இந்த கோலம் ஒன் வீக்குள்ளே க கண்ணில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக பண்ணிக்கோங்க, சரிங்களா? பாய். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? இருங்க இருங்க, பாய் சொன்ன உடனே உடனே அடுத்த வீடியோ ஸ்க்ரோல் பண்ண போகிறீங்களா? அதெல்லாம் முடியாது. இன்னும் என்னோடய கோலத்தை ஃபுல்லாக பார்த்துட்டு ரசிச்சுட்டு போங்க. அப்புறம் வந்து எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள், ஓகேவா? நியூ இயர்க்குள்ளே வந்துரும்னு நினைக்கிறேன் இந்த ரங்கோலி. அப்படி சப்போஸ் வந்துருச்சுன்னா ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். பாய்.